Mahanadhi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா kaveri, கங்கா, அதே மாதிரி வந்து நம்ம kumaran எல்லாருமே சேர்ந்து போஸ்டரை வீதி ஃபுல்லாகவே ஒட்டிடுறாங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு நம்ம vijay வழக்கம் போல் வாக்கிங் போகிறாப்புல. போகிறப்ப எல்லாருமே விஜயை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. எதுக்குடா எல்லாம் என்னைய பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போஸ்டரை பாருங்கள் அப்படின்னு சொல்லி காமிக்கும் பொழுது தான் விஜய்க்கே தெரிய வருது. ஆகா, kaveri நம்மளை ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப் அடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கர கோவப்படுறாப்புல நம்ம vijay. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இது எடுக்கிற மாதிரி டிபிக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து இப்படி அப்பள கம்பெனிக்கு விளம்பர மாடலாக மாற்றிட்டாலே அப்படின்னு நம்ம vijay கோவத்தோடு வந்து நம்ம kaveri கிட்ட சண்டை போட போகிறாரு. ஸோ எப்போ தான் சண்டை வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ராகினிக்கு இப்போ ஒரு விஷயம் கிடச்சிக்கிச்சு. ஸோ இதை வச்சு என்ன கலாட்டா பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.